ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம். சூரியன் பொங்கல் எல்லாருக்கும் நாளைக்கு ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா எனக்கு வந்து இன்றைக்கே ஸ்டார்ட் ஆகிடுச்சு உறவுகளே. வெள்ளிக்கிழமை சாயங்காலமே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. டைம் பார்த்துக்கோங்க எத்தனை மணி, கரெக்டாக 9 மணி ஆகுது உறவுகளே. இப்போ வந்து நம்ம வாசல் கூட்டிட்டு கோலம் போடுறது விட்டுறலாம். அப்போ தான் இல்லை காலையில் லேட்டாக எழுந்திரிச்சா போட முடியாது. வாங்க போய் வாசல் கூட்டுற வேலையை பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். நம்ம வந்து வாசல் கூட்டுறதுக்கு முன்னாடியே நாளைக்கு நோம்பு இல்லையா, அதனால காலைல கொலுசு இல்லாமல் இருந்தது. சரி கொலுசெல்லாம் இங்கே பாருங்கள் எப்படி சேரும் மண்ணுமா இருக்குது, செம்மண்ணாக இருக்கா. அதனால் வந்து நம்ம கொலுசு நல்லா ஊற வச்சுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி, சோடாப்பு, லெமனு, அப்புறமா ஹெட் அண்ட் ஷோல்டர் ஷாம்பு இதெல்லாம் போட்டு கொலுசு நல்லா ஊற வச்சுருக்கேன். இதுலேயே ரெண்டு விதமாக தெரியும். இந்த கொலுசு கொஞ்சம் நல்லாவும் இந்த கொலுசு கொஞ்சம் வந்து மண்ணாகவும் இருக்கா. இந்த கொலுசு வந்து 2 வாரத்துக்கு முன்னாடியே காலிலேருந்து கழட்டியாச்சு. இந்த கொலுசு வந்து கழட்ட முடியல. அப்புறமா பக்கத்து வீட்டில் போய் கொரடா வாங்கிட்டு வந்து கழட்டினேன். இந்த கொலுசு ஒன்று மட்டும் கிட்டத்தட்ட 2 வாரமாக போட்டுட்டு இருந்தவர்களே. இது வந்து வயலில் நல்ல வயலில் களை மிதிக்க போனோம் இல்லையா, அதில் சேரெல்லாம் ஏறிடுச்சு. எப்படி இருக்குது பாருங்கள். சரி பொங்கலுக்கு கொலுசு புதுசாக தான் எடுத்து போட முடியல, அட்லீஸ்ட் இருக்கிற கொலுசையாவது கழுவி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொலுசு ஊற வச்சுட்டு போய் வாசல் கூட்டிகிட்டு சாணி போடலாம் வாங்க. இப்போ வந்து நம்ம ஆயுதத்தை எடுத்தாச்சு, வாசல் தான் கூட்ட போகிற உறவுகளே. இங்கே பாருங்கள், நேற்றுனே வருது. காலையில் போட்ட கோலம் வந்து கொஞ்சம் நல்லாவே அழியாமல் நல்லாவே இருக்குது. இந்த மாதிரி அழியாமல் இருக்கிற கோலத்தை எனக்கு கூட்டுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். யார் யாருக்கெல்லாம் இந்த மாதிரி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது காலையில் போட்ட கோலம் நல்லா தான் இருக்குது. என்ன பண்ணுறது, கூட்டி தானே ஆகணும். இங்கே பாருங்கள், யார் யாருக்கெல்லாம் இந்த மாதிரி நல்லா இருக்கிற கோலத்தை கூட்டுறதுக்கு சிரமமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சரி இப்போ வாசல் கூட்டிடலாமா? வாசல்லாம் கூட்டிகிட்டு சாணி தெளிச்சுட்ருக்கோம். சதமாக இங்கே இருக்குது, காயட்டும். அப்புறமா நம்ம கைவண்ணத்தை இதில் காட்டுவோம். கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு தான் இந்த மாதிரி வாசல் சாணி இன்னும் இருக்குது. டவுனில் இருக்கிறவங்களுக்குலாம் இரட்டை மாடு குடியிருப்பு இருக்கிறவங்களாம் வந்து அப்பார்ட்மெண்ட் தான், முன்னாடி கொஞ்சம் இருக்கும், அதில் சாணி போடணுன்ற அவசியம் இல்லை. மீறி போனால் முன்னாடி மட்டும் ஒரு சின்னதாக ஒரு கோலம் போடலாம், இல்லைன்னா இல்லை. இந்த மாதிரி கிராமத்தில் இருக்கிறவங்க இன்னும் டெய்லியும் சாணி போடணும். நான்லாம் ஒரு நாள் விட்டு ஒரு நாள், இல்லை 2-3 நாள் கழிச்சு தான் உறவுகளை போடுவேன். இப்போ நோம்பின்றதுனால டெய்லியும் போட்டு கோலம் போட்டுட்ருக்கேன். சரிங்க, காயட்டும். காஞ்சோடனே நம்ம கைவண்ணத்தை காட்டிட்டு எப்படி இருக்குது நம்ம கோலம் அப்படின்ட்டு காட்டுறேன். வாங்க இப்போ கோலம் போட போகலாம்.
கோலம் போட்டு முடித்தாச்சு. கிட்டத்தட்ட 1 மணி நேரம் போராட்டத்துக்கு அப்புறம் கோலம் போட்டாச்சு. கோலம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என் வாழ்நாள்லேயே இன்றைக்கி தான் உறவுகளே இவ்வளோ பெரிய கோலம் போட்டிருக்கேன். இதுக்கு முன்னாடியே இவ்வளோ பெரிய கோலம் போட்டதில்லை. அதுவும் ரங்கோலி இத்தா பெரிய கோலம் இப்போ தான் போட்டிருக்கேன். புள்ளி வச்ச கோலம் அப்படின்னு கல்யாணத்துக்கு முன்னாடி ஓரளவுக்கு பெருசாக போடுவேன். ஆனால் அதுக்கப்புறம் குட்டி குட்டி கோலமாக போடுவேன். இன்றைக்கி தான் ரொம்ப பெரிய கோலம் போட்டு அப்படியே இனிய சூரியன் பொங்கல் நல்வாழ்த்துக்கள் உறவுகளேன்னு எழுதியாச்சு.
கோலம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கலர் எதுவும் கொடுக்கல உறவுகளே. நம்ம வந்து அரிசி மாவில் தான் கோலம் போடணும். அரிசி மாவு அரைக்கல. ஆனால் இது வந்து மொக்குத்தூள் மாவு தான். கோலம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாருங்கள், ஒரே ஆளே போடுறதுக்கு ரொம்ப இடுப்பு பயங்கர வலி எடுத்துக்கிச்சு. மற்றது எந்த பிரச்சனையும் இல்லை, இடுப்பு வலி தான் செமையாக இருக்குது. இப்போ கோலம் போட்டு முடிக்கிறதுக்கே கரெக்டாக 11:25 ஆகிடுச்சு. நெக்ஸ்ட் வந்து காலையில் கறி குழம்புக்கு பூண்டு வெங்காயம் எல்லாம் உளிச்சு வச்சுட்டு படுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உளிச்சு எடுத்தாச்சு. பாருங்கள், உளிச்சு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து மாவு கொஞ்சம் நாளைக்கு சுடுறதுக்கு வந்து ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து போனிக்கு ஊற்றி உப்பு மட்டும் போட்டு விட்டுடலாம். சோடா போடல, மாவே நல்லா புளிச்சு வந்ததுனால சோடா போடல. ஊற்றி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனிக்கு மாற்றிட்டுருக்கேன். ஊற்றி எல்லாம் அந்த அழிச்சுட்டு எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வலிச்சு விட்டாச்சு. இப்போ வந்து இந்த மாவை மூடி வச்சாச்சு. மிச்ச மாவு ஃப்ரிட்ஜில் வச்சாச்சு. இப்போ டைம் பார்த்தீங்களா 11 மணி ஆயிடுச்சு.
ஓகே உறவுகளே, பாய், குட் நைட். காலையில் எழுந்திரிச்சு மீதி எல்லா வேலையும் செய்யலாம்.
அனைவருக்கும் காலை வணக்கம். காலையில் பார்த்தீங்களா டைம் 5:30 ஆயிடுச்சு. நம்ம எந்திரிச்சு ஒரு சேவலை தீர்த்தம் போட்டு அறுத்து அண்ணாக்கிட்ட கொடுத்துட்டு இப்போ வந்து நம்ம என்ன வேலை பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோழிக்கு இரை போடலாம். கோழியெல்லாம் எந்திரிச்சிக்கிச்சு. ஃபஸ்ட்டு எடுத்த உடனே கோழிக்கு இரை போட்டால் தான் கம்முனுக்கு ஒன்று வீட்டான வந்து எல்லாம் இது பண்ணிட்டுரும். பாருங்க, கோழியெல்லாம் இரை சாப்பிடட்டும். பாருங்கள், கோழிக்கெல்லாம் இரை போட்டாச்சு. கோழிங்கெல்லாம் சாப்பிட்டுட்ருக்கு. அடுத்து நம்ம கன்றுக்குட்டி கொஞ்சம் நிலம்பில் போட்டுடலாம். இப்போ பாருங்கள், நம்ம கன்றுக்குட்டிக்கும் புல் போட்டாச்சு. அதுங்களும் இப்போ சாப்பிட்டோம், கொஞ்சம் பசி ஆறட்டும். அப்புறமா வேறு அப்படியே கொஞ்ச நேரம் செல்லு பார்த்தவர்களே, அதுலேயே ஒரு 1/4 மணி நேரம் போயிடுச்சு. வீடியோ அப்லோட் பண்ணேன்னு போயிட்டு செல்லு கொஞ்ச நேரம் பார்த்துட்டு உட்காந்துட்டு இருந்தேன். இதனால தான் டைம் வேஸ்ட் ஆகுது. அப்புறமா நெக்ஸ்ட்டு வந்து அம்மா ரோட்டோரம் கோலம் போடலாம் நைட்டு. இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு சிம்பிளான கோலம் போட்டாச்சு. அப்படியே கோலம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். 10 ரூபா மொக்குத்தூளியுமே கரெக்டாக கொஞ்சம் விடாத போட்டாச்சு. ஆட்டை ரெண்டையும் மேய்ச்சலுக்கு கட்டியாச்சு. நோம்பி நாள் அப்புறம் விட்டோமா மறந்து போயிடும். ரெண்டாவது பசியோடு இருக்கும். கட்டியாச்சு பாருங்க, மேய்ஞ்சிட்டு இருக்குது நல்லா தான். ஆட்டை ரெண்டையும் மேய்ச்சலுக்கு கட்டியாச்சு. நோம்பி நாள் அப்புறம் விட்டோமா மறந்து போயிடும். ரெண்டாவது பசியோடு இருக்கும். கட்டியாச்சு பாருங்க, மேய்ஞ்சிட்டு இருக்குது நல்லா தான்.
இப்போ வந்து குப்பையெல்லாம் கூட்டி அள்ளியாச்சு. வீட்டு குப்பையும் அப்புறமா இந்த பக்கம் எல்லாம் அசிங்கமாக இருந்த குப்பையும் அள்ளியாச்சு. இது கொண்டு போய் கொட்டிட்டு இருந்தோம். அதுக்கிடையில் கரண்டு போயிடுச்சு. மோட்ரு திருப்பியும் போட்டுட்டு தண்ணி பஞ்சா போய் பார்த்தா இன்னும் ஒரு கால் கூட பாயலை. கன்றுக்குட்டி மாற்றி கட்டிட்டு ப்ரெஷ் பண்ணியாச்சு.
இப்போ வந்து கரெக்டாக 7:30 உறவுகளே நம்ம வந்து இந்த வாழைக்காட்டுக்கு தண்ணி கட்டணும். இப்போ எடுத்துகிட்டு போனால் அது வாக்கில் பாஞ்சிட்டு இருக்கும். அப்படியே நம்ம வீட்டு வேலையை முடிச்சுட்டு வந்துடலாம். பாருங்கள், தண்ணி கீழே ஊற்றுது. அப்புறம் இந்த வேலை இப்போ வந்து 7:30 உறவுகளே இது கட்டி முடிக்கிறதுக்கு எத்தனை மணி ஆகும்னு தெரியாது. எப்படி இருக்குது பாருங்கள். தண்ணி கட்டிடலாமா? நோம்பியில் வந்து அவ்வளோக்கு வேலை இன்றைக்கி ஓரளவுக்கு தான் இருக்கும். அதனால் சரி இது திருப்பிட்டு போனால் பாஞ்சிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பிட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேரமாகவே மோட்டர் எடுத்துட்டு இருக்கிறேன். கரண்ட் மட்டும் போகாது இருந்துச்சுன்னா சீக்கிரமாகவே தண்ணி கட்டிடலாம் உறவுகளே. கரண்ட் போய் போய் வந்துச்சுன்னா தான் மிஸ்டேக்கு. பாருங்கள் எப்படி இருக்குது எங்கள் ஏரியா அப்படின்னு சொல்லுங்கள். தண்ணி ஊற்றுது உறவுகளே. இங்கே இருந்தால் போதும். அப்படியே இங்கே பாருங்கள், கரும்பு காடு எப்படி இருக்குது, எங்கள் ஏரியா பிடிச்சிருக்கா, அந்த மாதிரி விவசாய நிலங்கள்லாம் உங்களுக்கு பிடிக்குமா, இயற்கையோடு வாழ்கிறதுக்கு அப்படின்னு மறக்காத கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எப்படி இருக்கு? சும்மா அப்படியே நச்சுன்னு இருக்கா? இதுதாங்க கிராமத்து வாழ்க்கை. நல்லா தண்ணி சூடாக வருது. ஓகே உறவுகளே, இங்கேருந்து போய் இங்கே கீழே தான் ஊற்றும். தண்ணி கட்டிடலாம். கட்டிடலாமா? தண்ணி போதுங்களா? ஓகே உறவுகளே, பாஞ்சிட்டு இருக்கட்டும். இப்போ வந்து களை பார்த்துட்டு இருக்கிறவங்களே, இப்போ தான் டைம் வந்து 8:30 பக்கமாக ஆகுது. இப்போயே டயர்ட் ஆகிடுச்சு. அதனால் நேற்று வெட்டின இளநீ இருந்துச்சு, நல்லா குண்டு இளநீ பாருங்கள். இளநியாச்சும் ஒன்று குடிச்சிட்டு இன்னும் டைம் வந்து எவ்வளோ, இன்னும் நைட்டு ஒரு 8 மணி வரையிலும் வேலை இருக்கும். அதை சமாளிக்கிறதுக்காக இது வந்து பூஸ்ட்டு குடிக்கலாமா? குடிச்சிட்டு வந்துடுறேன், வாங்க குடிக்கலாம். அப்படியே பழைய பண்ட பாத்திரத்தெல்லாம் பொறுக்கிட்டு பண்ணைக்காட்டுக்கு வந்துருங்க அப்படின்ற மாதிரி பழைய பழைய பாத்திரம் இல்லைங்க, அழுக்கு பாத்திரத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு அப்படியே இங்கேயே விளக்களிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தவர்களே அப்படியே போய் பார்த்தா ஒரு கால் வந்து பாஞ்சிருந்தது. அதை இப்போ ரெண்டாவது காலுக்கு மாற்றி விட்டு விலைக்கழுவணும். இப்போ விலைக்கழுவி இல்லாமல் வாங்க விலைக்கழுவலாம். அதனால் நம்ம பாத்திரமும் கழுவி முடிச்சாச்சு. அடுத்து வந்து துணி துவைக்கணும். எப்படி இருக்குது போஸ், நல்லா இருக்கா? பாத்திரம் கழுவி வச்சுருவாங்களே. நெக்ஸ்ட்டு வந்து துணி துவைக்கலாம்.
வந்து சாப்பிட்டாச்சு உறவுகளே. சமையலே செய்யலையே, எப்படிம்மா நீ சாப்பிட்ட அப்படின்னா அதோட சீக்ரெட் டன் டன். அம்மா அவங்க வந்து கோழி அறுத்து கொடுத்தவர்களே, பெரிய சாவல் சாமிக்கு தீர்த்தம் போட்டு அம்மா வந்து கறி பாதி கொடுக்குறேன் குழம்பு வச்சுக்கோ அப்படின்னாங்க. இல்லை இல்லை எனக்கு கறியெல்லாம் வேணாம், நீயே வந்து குழம்பு வச்சு கொடுது அப்படின்னு சொல்லிட்டு போய் இட்லியும் கறி குழம்பும் சாப்பிட்டு கறியும் குழம்பும் மட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டு வருவாங்களே. மாவு நம்மளதே இருக்குது, அப்புறமா மாமா வந்தால் குழம்பு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் சாப்பிட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. எடுத்துகிட்டு வந்துட்டு கொஞ்ச நேரம் வந்து செல்லு நோண்டிகிட்டு இருந்தேன். இந்த செல்லு நோண்டுற பழக்கம் மட்டும் நம்ம விட்டு போகவே மாட்டேங்குது. சரி, நெக்ஸ்ட்டு என்ன வேலைன்னு பார்க்கலாம். அப்புறமா குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு கிளம்பியாச்சு, கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் விசேஷம் எருதாட்டத்தெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி ஆயாச்சு. இந்த மாதிரி தான் ரெடியாக இருக்கேன். பொங்கலுக்கு ட்ரெஸ் எடுக்கல, இது வந்து பழைய புடவையாக தான். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
அப்புறமா கோவிலுக்கு போயிட்டு எருதாட்டினாங்க. கொஞ்ச நேரம் ஒரு 2-3 எருது ஓட்டுறதுல இருந்துட்டு அப்புறமா தம்பி இங்கே இருந்தாங்க. சரி நம்ம வீட்டுக்கு போகலாம், போய் வேலையை பார்க்கலாம், வெளிச்சம் இருக்கும் போதே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வீட்டுக்கு வர ஆரம்பிச்சிட்டோம். ஒரு எருது நல்லா வெளியிலேருந்து கொண்டு வந்தாங்களா, பெரிய எருது தான். நல்லா பிடிச்சிக்கிட்டு நல்லா விளையாண்டுட்டு இருந்தாங்க. இன்னும் வழுக்கு மரம் ஏறுறது, கயிறு இழுக்கிறதுலாம் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. சரி நம்ம கிளம்பலாம், அதில் லேட் ஆயிரும், இருட்டாயிரும், நம்ம வரக்கு லேட் ஆகி போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு பசங்களை கூட்டிகிட்டு நாங்கள் வந்துட்டோம். பாருங்கள், இது நல்லா பெரிய எருதாக இருந்துச்சு. இந்த வருஷம் வந்து எருது வந்து வெளியிலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. நல்லா பெரிய எருது, 3 எருது இருந்தது. அதுவும் களைப்பாயிடுச்சாட்டுக்குது, டயர்டாயிடுச்சு ஆட்டி ஆட்டி. இப்போ போகுது பாருங்க, இழுத்துட்டு போகுது. ஆனால் செமையாக நல்லா சுறுசுறுப்பான எருது, வெளியிலேருந்து வந்ததுனால நல்லா சுறுசுறுப்பாக இருக்குது. அப்போல்லாம் நிறைய மாடுகள் இருந்தது, நாட்டு மாடுங்க. இப்போல்லாம் நாட்டு மாடும் இல்லை, ஒன்றும் இல்லை. இருக்கிறத வச்சுட்டு அது விலைக்கு வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி ஓட்டுற மாதிரி தான் இருக்குது. இது விலைக்கு வாங்கிட்டு வந்தாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. ஃபைனலாக வந்து வீட்டுக்கும் நம்ம வந்தாச்சு. இடையில வந்து செல்லு இல்லை, புது செல்லுக்கு மாற்றணும் சிம் கார்டை. அதில் வந்து இன்ஸ்டாகிராம் ஐடி வரல. அந்த ஒரு இதுலேயே வந்து வீடியோ அதுக்கப்புறம் மேற்கொண்டு எடுக்கலை. ஒரு வீடியோ எடுக்கிறதுக்கு வந்து தடங்கலாயிடுச்சு உறவுகளே. ஏன்னு கேட்டால் நம்ம புது ஃபோன் வாங்கியிருந்தோமா, புது ஃபோனில் நம்ம சிம்மெல்லாம் போட்டு ரெடி ஆகிடுச்சு, யூடியூப் வந்துருச்சு, இன்ஸ்டாகிராம் வந்து ஓப்பன் ஆகாமல் போயிடுச்சு. நானும் ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி பார்த்தேன், ஓப்பன் பண்ணவே முடில. அதனால் அதில் வந்து எனக்கு வீடியோ எடுக்கிற மூடும் இல்லை, நோம்பி கொண்டாடுற மூடும் இல்லாமல் போயிடுச்சு. ஃபஸ்ட்டு மகிழ்கிட்ட ஃபோன் கொடுத்து பக்கத்து வீட்டுக்கார தம்பிகிட்ட போய் அவன் இன்ஸ்டாகிராமை ஓப்பன் பண்ணிட்டு வந்துட்டான் உறவுகளே. அப்போ தான் எனக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. அதுக்கு மேலே வீடியோ எடுக்கலை. இதுதான் நான் ஒரு நாள் இல்லை, கரெக்டாக கிட்டத்தட்ட ஒரு எத்தனை மணி, 1 மணி வரலும் செஞ்ச வேலை உறவுகளே. இவ்வளோ வேலை, இதுக்கு மேலே வீடியோ எடுக்கல. இன்னொரு நாளைக்கு ஃபுல் டே விலாக் போடுறேன். ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி அழகான கிராமத்து வாழ்க்கை உங்களுக்கு பிடிக்குன்னா மறக்காத சப்போர்ட் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.